தற்போது ஒரு அண்மை செய்தி. ஆளுநரும் இருக்க வேண்டும், அண்ணாமலையும் இருக்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்கிறார் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்வதற்கு பெயர்தான் வாய்க்கொழுப்பு என அண்ணாமலை சாடி உள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்பொழுது அண்ணாமலையின் உரை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் என்பது சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய வடக்கு மாதி வீதியில் நடைபெற்றது. இதில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அதே மாதிரி தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் இடம் பெறாதது குறித்து தமிழக முதலமைச்சர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, தமிழகத்துக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை, குறிப்பாக பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மட்டுமே நிதி பகிர்வு என்பது அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று திருவள்ளூரில் நடைபெற்ற பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் பேசியிருந்தார். அதன் எதிரொலியாக இங்கு நடைபெற்ற கூட்டத்தில் முதலமைச்சருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணாமலை பட்ஜெட்டில் எவ்வாறெல்லாம் தமிழகம் இடம்பெற்றிருக்கிறது, எவ்வளவு தொகை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இந்த நான்கு ஆண்டுகளில் பட்ஜெட் எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் அவர் தெளிவாக சொல்லி வந்தார். அதே போல குறிப்பிட்ட சில அரசியல் கருத்துக்களையும் அவர் முன்வைத்திருந்தார். அதில் தமிழக முதலமைச்சர் அண்ணாமலையும் இருக்க வேண்டும், ஆளுநரும் இருக்க வேண்டும் என்று திருவள்ளூர் பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்ததை மேற்கோள் காட்டி பேசிய அண்ணாமலை முதலமைச்சருக்கு எவ்வளவு வாய்க்கொழுப்பு என்று விமர்சித்திருந்தார். அதே போல ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறார், அவருடைய அழிவு காலம் என்பது ஆரம்பித்து விட்டது என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். அதே போல அறிவாலய அண்ணாமலை எப்போதுமே இங்கேதான் இருப்பேன், அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலையும் பிடுங்கி எரியும் வரை அண்ணாமலை இங்கேதான் இருப்பேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போல அமைச்சர்கள் என்ன மாதிரியான ஊழலை செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் அவர் மேற்கோள் காட்டி காந்தி, பொன்முடி உள்ளிட்டோர், பெரிய கருப்பன் உள்ளிட்டோர் எவ்வளவு ஊழல் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி இந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.